ஓம் சாந்தி. 30-4-2024 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளை, முழு நாளில் எவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்தேன், எந்த தவறும் செய்யவில்லை அல்லவா என்று தனது கணக்கை சோதனை செய்யுங்கள் என்றார் பாபா. ஏனெனில் நீங்கள் ஒவ்வொருவரும் வியாபாரிகளாக இருக்கின்றீர்கள். பிஸ்னஸ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, டெய்லி வரவு செலவு கணக்கு பார்ப்பாங்க இல்லைங்களா? அதே போல் நாம் கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆன்மீக பிஸ்னஸ் என்னும்போது நான் எவ்வளோ நேரம் பாபாவை நினைவு செஞ்சேன், எந்த தவறு செய்யலை இல்லையா, அப்படியே செக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கணும். கேள்வி கேட்குறாரு, எந்த ஒரு முயற்சியை உள்நோக்கு முகத்துடன் செய்கின்ற பொழுது அளவற்ற குஷி இருக்கும். பாபா சொல்கிறாங்க, பல பிறவிகளாக என்ன செய்தீர்களோ, எது முன்னால் வந்து கொண்டிருக்கின்றதோ அவை அனைத்திலிருந்தும் புத்தியோகத்தை நீக்கி சதோப்பிரதானமாவதற்காக தந்தையை நினைவு செய்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நாலாபுரத்திலிருந்தும் புத்தியை நீக்கி உள்முகமாகி தந்தையை நினைவு செய்யுங்கள். சேவையின் பலனை ஆதாரமாக கொடுக்கும் பொழுதும் அளவற்ற குஷி இருக்கும். பாபா சொல்கிறாங்க, தந்தையானவர் அனைத்து குழந்தைகளுக்கும் சத்கதி அளிக்க வேண்டும். யார் மூலமாக கொடுப்பாரு? குழந்தைகளின் மூலமாக சத்கதி அளிக்க வேண்டும் சொல்கிறாரு. முழு உலகத்திலும் உள்ள குழந்தைகள் இங்கு வந்து படிப்பது கிடையாது. பெயரே ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று இருக்கின்றது. முக்தி என்பது அனைவருக்கும் ஏற்படவே செய்கின்றது. முக்தி என்றாலும் சரி, ஜீவன் முக்தி என்றாலும் சரிதான். முக்திக்கு சென்று அனைவரும் பிறகு ஜீவன் முக்திக்கு வந்தே ஆக வேண்டும். ஆக அனைவரும் முக்திதாமத்தின் வழியாக ஜீவன் முக்திக்கு வருகின்றனர் என்று கூறலாம். ஒருவருக்கு பின்னால் ஒருவராக நடிப்பு நடிப்பதற்கு வந்தே ஆக வேண்டும். அதுவரைக்கும் முக்தியில், அதாவது சாந்தி தாமத்திலே அந்த ஆத்மா இருக்குன்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இது பாரதத்திற்கான யோகா ஆகும். தந்தை வருவதும் பாரதத்தில்தான். பாரதவாசிகளுக்குத்தான் நினைவு யாத்திரையை கற்றுக் கொடுத்து பாவனமாக ஆக்குகின்றார். பாரதவாசிகளுக்கு தான் ஞானத்தை கற்றுக் கொடுத்து நினைவு யாத்திரையை கற்றுக் கொடுக்கிறாரு. மேலும் இந்த சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகின்றது என்ற ஞானத்தையும் கொடுக்கிறார் பாபா. ருத்ரமாலையும் இருக்கின்றது, அதற்கு புகழும் இருக்கின்றது, மரியாதையும் இருக்கின்றது. அந்த மாலையை நினைவும் செய்கிறாங்க. பக்த மாலை கூட இருக்குது. உயர்ந்தலும் உயர்ந்தது பக்தர்களின் மாலை. பக்த மாலைக்கு பிறகு ஞான மாலை கூட இருக்கணும். பக்தி மற்றும் ஞானம் இருக்கிறது இல்லைங்களா? அப்போ பக்த மாலையும் இருக்கிறது அப்படின்னா ருத்ர மாலையும் இருக்குது. பிறகு ருண்ட மாலை, அதாவது விஷ்ணு மாலை. அது என்ன, உயர்ந்திலும் உயர்ந்த மனித சிருஷ்டியில் இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு, அவர் வந்து சூட்சுமத்தில் காமிக்கிறாங்கன்றார் பாபா.
பாபா இன்னைக்கு சூஷ்மத்துடைய விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. சூஷ்மவதனத்தில் அனைத்தும் சாட்சாத்திற்கான விஷயமாகும் பாபா புரிய வச்சிருக்கிறாரு. எலும்பு சதைகள் அங்கே இருக்காது. சாட்சாத்காரம் காட்சி பார்க்குறாங்க. சம்பூர்ண பிரம்மாவும் இருக்கிறார். ஆனால் அவர் சம்பூர்ணமானவர், அவ்வியக்தமானவர். இப்பொழுது சாக்காரத்தில் இருக்கக்கூடிய பிரம்மா அவ்வியக்தமாக ஆக வேண்டும். வியக்தத்தில் இருக்கக்கூடியவரே அவ்வியக்தமாகின்றார். அதுதான் ஃபரிஸ்தான் சொல்லுவோம். சூஷ்மவதனத்தில் அவரது சித்திரம் காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. சூஷ்மவதனத்துக்கு செல்கின்றனர். பாபா சோமரசத்தை பருக வைத்தார் அப்படின்னா சொல்கிறாங்க. அங்கே மரங்கள் எல்லாம் இருக்காது, வைகுண்டத்தில் இருக்கும். வைகுண்டத்திலிருந்து கொண்டு வந்து பருக வைக்கின்றார் என்பது கிடையாது. இதெல்லாம் பாபா வந்து சூஷ்மவதனத்தில் சாட்சாத்தார் காண்பிக்கான விஷயங்கள் அப்படின்றார் பாபா. இப்போ வீட்டுக்கு திரும்பி போகணும், ஆத்மா அபிமானாக ஆகணும் அப்படின்றத குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. நான் ஆத்மா அழிவற்றவனாக இருக்கின்றேன். இந்த சரீரம் அழியக்கூடியதாகும். ஆத்மாவின் ஞானமும் குழந்தைகளாகி உங்களிடம் இருக்கின்றது. ஆத்மா என்பது என்ன என்பதை கூட அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அதில் 84 பிறவிகளின் நடிப்பு நிறைந்திருக்கின்றது என்பதும் அவர்களுக்கு தெரியாது. இந்த ஞானத்தை தந்தை மட்டுமே கொடுக்கின்றார். தந்தை தனது ஞானத்தையும் கொடுக்கின்றார். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குகின்றார். நான் ஆத்மா இப்பொழுது பரமாத்மாவிடம் தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற முயற்சி மட்டுமே செய்து கொண்டிருங்கள் போதும் அப்படின்றார் பாபா. சன்னியாசிகள்லாம் சொல்கிறாங்க, பதித்த பாவனரே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சிலர் வந்து பிரம்ம தத்துவத்தையே பதித்த பாவன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது குழந்தைகளாகி உங்களுக்கு பக்தி எவ்வளவு காலம் நடைபெறுகின்றது, ஞானம் எவ்வளவு காலத்திற்கு நடைபெறுகின்றது என்ற ஞானம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. இதையெல்லாம் பாபா தான் வந்து புரிய வைக்கிறாரு. பாபா சொல்கிறாங்க, முக்கியமான விஷயமே இங்கே தன்னை ஆத்மா என்று புரிந்து பரம்பிதா பரமாத்மாவை நினைவு செய்வதாகும். இந்த நம்பிக்கையை உறுதி செய்யுங்கள். பதித்தமானவர்களை பாவனமாக ஆக்குவதுதான் முக்கியமான விஷயமாகும். முழு உலகமும் பதித்தமாக இருக்கின்றது. பிறகு பாவனமாக ஆக வேண்டும். மூலவதனத்திலும் அனைவரும் பாவனமாக இருக்கின்றனர் எனில் சுகதாமத்திலும் அனைவரும் பாவனமாக இருக்கின்றனர். நீங்கள் பாவனமாகி பாவன உலகிற்கு செல்கின்றனர். இப்பொழுது பாவன உலகம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தும் நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. பாபா சொல்கிறாரு, எந்த தவறும் செய்யவில்லை தானே என்று முழு நாளினுடைய கணக்கை செக் பண்ணி பாருங்க அப்படின்றாரு. வியாபாரிகள் வந்து கணக்கு பார்க்கின்றனர். இங்கேயும் வருமானம் இருக்கின்றது. நீங்கள் ஒவ்வொருவரும் வியாபாரிகளாக இருக்கின்றீர்கள். பாபாவிடத்தில் வியாபாரம் செய்கின்றீர்கள். என்னிடத்தில் எத்தனை தெய்வீக குணங்கள் இருக்கின்றன, எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றேன், எந்த அளவிற்கு நான் அசரீரியாக ஆகி கொண்டிருக்கின்றேன் என்று சோதனை செய்யுங்கள் என்றார் பாபா.
நான் அசரீரியாக வந்தேன், பிறகு அசரீரியாகி செல்ல வேண்டும். இதுவரைக்கும் அனைவரும் வந்து கொண்டே இருக்கின்றனர். இடையில் ஒருவரும் திரும்பி செல்ல முடியாது. நடிகர் நடிக்க வந்துட்டால் நாடகம் முடிகிறவர்களும் மேடையில் தான் இருக்கணும். யாரும் இடையில திரும்பி போக முடியாது. கடைசியில் எல்லாரும் ஒன்றா தான் போகணும். இப்பொழுது ராவண சம்பிரதாயம் மற்றும் ராம சம்பிரதாயம் இரண்டும் இருக்கின்றது. சங்கமயுகத்தில் தான் இவை அனைத்தும் ஏற்படுகின்றது. இதையெல்லாம் நீங்கள் இப்போ தெரிஞ்சிட்ருக்கீங்க. மற்ற என்ன என்ன ரகசியங்கள் சொல்லப்படாமல் இருக்கின்றதோ அதனையும் சிறிது சிறிதாக நாளடைவில் சொல்வேன் அப்படின்றார் பாபா. நாடகத்தில் எது பதிவாகி இருக்கின்றதோ அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். முன்கூட்டியே நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்றார் பாபா. இது கூட நாடகத்தினுடைய திட்டமாக இருக்கு. ரகசியங்கள் வெளிப்படும். பாபா கூறிக்கொண்டே இருப்பார். உங்களது புத்தியில் இவை அனைத்து விஷயங்களின் அறிவு வளர்ந்து கொண்டே செல்கின்றது. நாடகத்தில் எப்படியெல்லாம் இருக்கிறதோ அவ்வாறு பாபாவின் முரளியும் நடந்து கொண்டிருக்கும். நாடகத்தில் அநேக ரகசியங்கள் நிறைந்திருக்கின்றது. ரிக்கார்டில் இருக்கும் முள்ளை எடுத்து நடுவே வைத்து விட்டால் அது ரிப்பீட் ஆகும் என்பதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல என்ன பதிவாகி இருக்கிறதோ அதுதான் மீண்டும் நடக்கும். இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. தந்தையிடத்தில் என்ன புது விஷயங்கள் இருக்கின்றதோ அது மீண்டும் வெளிப்படும். நீங்கள் கேட்பீர்கள் மற்றும் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். மற்ற அனைத்தும் ரகசியமானதாகும் அப்படின்றார் பாபா. பாபா அடுத்து சத்தியுகத்தை பற்றி சொல்கிறாரு. அந்த சத்தியுகத்தில் தோட்டங்களில் மிகவும் நறுமணமுள்ள மலர்கள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மலர்களில் அந்தளவுக்கு நறுமணம் இருப்பது கிடையாது அப்படின்றார் பாபா. அங்கு ஒவ்வொரு பொருளும் 100% நறுமணமுடையதாக இருக்கும். இங்கே அதில் 1% கூட கிடையாது. அங்கு மலர்களும் கூட மிகவும் அழகானதாக இருக்கும். இங்கு எவ்வளவுதான் செல்வந்தர்களாக இருந்தாலும் அந்த அளவிற்கு இருக்காது. அங்கே ஒவ்வொரு பொருளுமே மிகவும் நன்றாக இருக்கும். பாத்திரங்கள் போன்றவைகளும் தங்கமாக இருக்கும். இங்கே எப்படி கல் இருக்குதோ அந்த மாதிரி சொர்க்கத்தில் எல்லாமே தங்கமாக இருக்கும். மணல் கூட தங்கமாக இருக்கும். அப்போ எவ்வளவு தங்கம் நிறைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்றார் பாபா. தங்கத்தினால நீங்கள் கட்டணம்லாம் கட்டுவீங்க. அங்கே குளிரும் இருக்காது, வெயிலும் இருக்காது, காற்றாடி போடும் அளவிற்கு வெயில் இருக்காது. அந்த மாதிரி சீதோஷ நிலை எப்பவுமே வசந்த காலம். அதன் பெயரே சொர்க்கம். அங்கு அளவற்ற சுகம் இருக்கும். உங்களை போன்று பதமாபதி பாக்கியசாலிகளாக யாரும் ஆவது கிடையாது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாரு, முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். நாலாபுரத்திலிருந்து புத்தியை நீக்கி என் ஒருவனை மட்டும் நினைவு செய்தால் விகர்மங்கள் விநாசமாகும். எதுவெல்லாம் கேட்கின்றீர்களோ அவை அனைத்தையும் விட்டு விட்டு நான் சதோப்பிரதானமாக ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் உறுதி செய்யுங்கள். பிறகு சத்தியுகத்தில் கல்ப கல்பத்திற்கு என்ன நடக்குமோ அதுவே நடக்கும். அதில் மாற்றம் ஏற்பட முடியாது. மூல விஷயம் என்னவெனில் தந்தையை நினைவு செய்வதாகும். இதில்தான் முயற்சி இருக்கின்றது. இதனை நிறைவேற்றுங்கள் என்றார் பாபா. புயல்கள் அதிகமாக வருகின்றன. பல பிறவிகளாக எதுவெல்லாம் செய்தீர்களோ அவைகள் அனைத்தும் எதிரில் வருகின்றன. பழைய கர்ம கணக்கில் முன்னாடி வருது. ஆக அனைத்து தரப்பிலிருந்தும் புத்தியை நீக்கி என்னை நினைவு செய்யக்கூடிய முயற்சி செய்யுங்கள். அந்தர்முகி ஆகுங்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு நினைவு வந்துவிட்டது. அதுவும் வரிசைக்கிரமான முயற்சியின்படி சேவையின் மூலமாகவும் தெரிந்து விடுகின்றது. சேவை செய்பவர்களுக்கு சேவைக்கான குஷி இருக்கின்றது. யார் நன்றாக சேவை செய்கின்றார்களோ அவர்களுக்கு சேவையின் பலனும் கிடைக்கின்றது. வழிகாட்டியாக ஆகி வருகின்றனர். யார் மகாரதி, குதிரை வீரர் யார், காலாட்படை யார் என்பதும் உடனேயே தெரிந்து விடுகின்றது என்றார் பாபா. பாபா தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டு விட்டு புத்தியை நாலாபுறங்களிலிருந்தும் விலக்கி விட்டு சதோப்பிரதானம் ஆவதற்காக அசரீரியாகும் பயிற்சி செய்ய வேண்டும். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, புத்தியில் நல்ல நல்ல எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். நமது ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கும் என்பதை சிந்தனை செய்து தன்னை அதற்கு தகுதியாக சரித்திரம் படைக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். இங்கிருந்து புத்தியை நீக்கிவிட வேண்டும். வரதானம் கொடுக்குறாங்க பாபா. சேவை மூலமாக பலன் என்ற பழத்தை பெற்று அனைத்து எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் நிறைந்தவர்களாகவும் சமமானவர்களாகவும் ஆவீர்களாக. பாபா விளக்க சொல்கிறாங்க, சேவையின் அர்த்தமே மேவா, அதாவது சேவா அவர் மேவான் பாபா சொல்லுவாங்க. பலன் தரக்கூடியது சேவை, பலன் தரக்கூடியது. ஏதாவது ஒரு சேவை உங்களை அதிருப்தியாக ஆக்குகின்றது என்றால் அந்த சேவை சேவையே கிடையாது. பாபாவோட சேவை செஞ்சோம்னா திருப்தியாக இருக்கணும், அதுதான் சேவை. திருப்தியாக இல்லைன்னா அப்படிப்பட்ட சேவையை விட்டுடுங்கன்றார் பாபா. ஆனால் திருப்தியை விடாதீங்க. எப்படி சரீரத்தில் திருப்தியுடையவர்களாக இருப்பவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள், அதே போல் மனதில் திருப்தி உடையவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். சந்தோஷம் என்பது திருப்தியினுடைய அடையாளமாகும்.
திருப்தியுடைய ஆத்மா எந்த ஒரு எல்லைக்குட்பட்ட ஆசை, மரியாதை, மதிப்பு, வசதிகள், சாதனங்கள் போன்றவற்றின் எதிர்பார்ப்பை வைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லைக்குட்பட்ட அனைத்து விருப்பங்களிலிருந்தும் அப்பாற்பட்டு எப்பொழுதும் நிறைந்தவராகவும் சமமானவர்களாகவும் இருப்பார்கள். ஸ்லோகன் சொல்றார் பாபா, உண்மையான உள்ளத்துடன் சுயநலமற்ற சேவையில் முன்னேறுவது என்றாலே புண்ணிய கணக்கு சேமிப்பாவது ஆகும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.